ஆஹா, பொம்பளைங்க ரொம்ப ஸ்பீடு தாங்கிறாங்க, நாம தான் ரொம்ப லேட்டு போல. மனோகரி எனக்கு இப்பதாக வந்து விட்டால் மனம் என்ன பார்த்தோன்னே அப்படியே நம்ம திருப்புறான்னு தெரியலையே. என் மீது என்ன கோபமாக இருக்கும்? கண்ணை மனோகரி, மனோகரி, என் மீது என்ன கோபம்? எதற்காக என்னிடத்தில் இப்படி பேச மறுக்கின்றாய் என்று ஒன்றுமே புரியவில்லையே மனோகரி. என்ன கோபமாக இருக்கும் மனோகரி? நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. மனோகரி, என் மீது உனக்கு என்ன கோபம்? எதற்காக இப்படி மௌனமாக இருக்கின்றாய்? ஒன்றுமே புரியவில்லை மனோகரி. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நான் கைது கிக்கு விடுற மாதிரி கிக்கு விட்டுனுக்கிறேன் என்ன? அத்தாயின் மகனே சென்றதை மறந்து விடு. சித்திரை நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்து விடு. இந்த அத்தான் உனது பொழுமொழி கேட்டு அன்பாய் திரும்பிவிடு.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய்
மாறியது. மனோகரி.